Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 19 உயிரின் தோற்றமும் பரிணாமமும். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடிய ஓரிரு வார்த்தைகள் விடையளி. அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். ஃபிஃப்த் ரோமன் ஓரிரு சொற்களில் விடையளி. இது கீழே வந்து மொத்தம் 3 கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன்று என்ன பார்ப்போம் இப்போ. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மனிதனின் கை, பூனையின் முன்னங்கால், திமிங்கிலத்தின் முன்துடுப்பு மற்றும் வவ்வாலின் இறக்கை ஆகியவை பார்க்க வெவ்வேறு மாதிரியாகவும் வெவ்வேறு பணிகளுக்கு ஏற்ப தகவமைக்கப்பட்டுள்ளன. இந்த உறுப்புகளுக்கு என்ன பெயர்? ஆன்சர் என்னென்னா அமைப்பு ஒத்த உறுப்புகள். ஆன்சர் இப்படி எழுதிக்கோங்க பக்கத்தில். ஆன்சர் அமைப்பு ஒத்த உறுப்புகள். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், புதைப்படிவ பறவை என்று கருதப்படும் உயிரினம் எது? ஆர்கியாப்டெரிக்ஸ். இதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். sentence ஃபார்மேட்டில் எழுதிக்கோங்க. புதைப்படிவ பறவை என்று கருதப்படும் உயிரினம் ஆர்கியாப்டெரிக்ஸ். ஆர்கியாப்டெரிக்ஸ் அப்படி sentence ஃபார்மேட்டில் எழுதிக்கோங்க. ஓகே, எது அப்படிங்கிற இடத்துல இந்த ஆன்சர் எழுதணும். இந்த லைனை எழுதிட்டு இதை எழுதணும். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், புதை உயிர் படிவம் பற்றிய அறிவியல் பிரிவு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தொல்லுயிரியல். sentence ஃபார்மேட்டில் எழுதிக்கோங்க. புதை உயிர் படிவம் பற்றிய அறிவியல் பிரிவு தொல்லுயிரியல் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. எவ்வாறு இருக்கலாம். ஸோ அதில் வந்து இந்த ஆன்சர் எழுதிட்டு என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. ஒன் செகண்ட் ஆன்சர் ரீட் பண்ணுறேன். புதை உயிர் படிவம் பற்றிய அறிவியல் பிரிவு தொல்லுயிரியல் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். இதோட யூனிட் 19 உள்ள ஓரிரு சொற்கள் விடையளி. அது கீழே உள்ள 3 கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் 19 உள்ள சுருக்கமாக விடையளி. அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.